ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு பெரிய அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொரக்காய் அறுவடை இருக்குதுங்க. சொரக்காய் அறுவடை, அவரைக்காய் அறுவடை இதெல்லாம் இந்த அறுவடையில் காட்டியிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் நேற்று விதை விதைப்பு வீடியோவிலையும் கமெண்ட்டு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதில் செடி வளர்ச்சி காட்டுங்கன்ற கமெண்ட்டுக்கும் நாளைக்கு உங்களுக்கு வீடியோ ரிலீஸ் ஆகுதுங்க, அதை பாருங்கள். செடி வளர்ச்சியும் அதில் காட்டியிருக்கிறேங்க. ஏன்னா அது பார்ட் 2வாக உங்களுக்கு போடலான்ட்டு தாங்க நான் நேற்று அதை போடலை. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு போடுறேங்க, பாருங்கள். செடி வளர்ச்சி நல்லாவே இருக்குதுங்க. எப்படி இருக்குதுன்னு நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு புது அறுவடை வந்து சொரக்காங்க. மறுபடியும் எல்லாம் பிஞ்சு விட்டு காய் அறுவடைக்கே வந்துருச்சுங்க. அதனால தான் சரி உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேங்க. பச்சை மிளகா பறிக்கலாங்க வாங்க. இது நல்லா காரங்க இந்த பச்சை மிளகா. ஆனால் இந்த முறை பச்சை மிளகா செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பேக்கே நட்டு விட்டுக்கிறேங்க. இந்த போன தடவை வந்து பார்த்திங்கன்னா நான் 4 4 தாங்க நட்டு வச்சுருந்தேன் பச்சை மிளகா செடி. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 7 பேக்கே நட்டுருக்குறேங்க பச்சை மிளகா. ஏன்னா இப்போ வெயில் காலத்துக்கு பச்சை மிளகா நல்லா வருங்க, அதனால் சரி நட்டு விட்ருக்குறேங்க. வர வரைக்கும் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நட்டு வச்சுருக்குறேங்க. ஏன்னா பச்சை மிளகா அவ்வளோ வீட்டுக்கு தேவையில்லைனாலும் சரி, இப்போ அதிகமாக வச்சா நம்ம வீட்டுக்கு தேவையாக இருக்கிற மிளகாத்தூளே அரைச்சிக்கலாம் இல்லைங்க. அதனால தான் சரி இருக்கட்டும்ன்ட்டு ஒரு 7 பேக்கு நட்டு வச்சுட்டேங்க. ஏன்னா காய் அந்த அளவுக்கு விடுதுன்னும் போது நம்ம வந்து நட்டு வச்சுக்கலாங்க, தப்பு இல்லை. நம்ம மிளகாயே நம்ம அரைச்சி சாப்பிடும் போது இன்னுமே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க. வாங்க அடுத்தது கொத்தவரங்காய் கொஞ்சம் இது பறிச்சிக்கலாம். விதை விதைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, லட்சுமின்றவங்க. வீடியோ போடுங்க, வீடியோ நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி, நாங்கள் வெயிட்டிங் பண்ணுறோம் வீடியோவுக்கு வேண்டி அப்படின்னு சொல்லி கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க. அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. உங்களை மாதிரியே எல்லாருமே வீடியோவை பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எல்லா சப்ஸ்கிரைபரும் என்னுடைய வீடியோவை பார்க்கணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. வாங்க கொத்தவரங்காய் பாருங்கள். இந்த கொத்தவரங்காய் தாங்க நம்மளுக்கு வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கிற காய், கொத்தவரங்காய் காய். இப்போ இளஞ்செடி வந்து பூ வச்சு பிஞ்சு வச்சுருக்குதுங்க. அதையும் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டியிருக்கேன், பாருங்கள் நாளைக்கு.
ஆனால் அது அறுவடைக்கு வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 2 வாரம் ஆகும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இப்போ தான் பூ பிஞ்சு எடுக்குதுங்க. சின்ன செடி தாங்க, இருந்தாலும் அதிலே பூ பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதிலே உங்களுக்கு வந்து பழச்செடியும் காட்டியிருக்கேன். அதனால் வீடியோவை மிஸ் பண்ணாத வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு அதுதான் நீங்கள் ஒரே ஒரு சப்போர்ட் பண்ண வேண்டியது. வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த உங்களுக்கு சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் கொடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். இந்த பங்குனி மாதத்துலேயும் நம்ம செடியை வந்து வளர்க்க முடியுன்ட்டு இந்த முறை நான் வந்து மாடித்தோட்டத்தை ரெஸ்ட்டு கொடுக்காத இந்த முறை நான் வந்து காய்கறி நட்டு வச்சுருக்கிறேங்க. போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த 3 மாதமே நான் வந்து ரெஸ்ட்டு கொடுத்துட்டேங்க. இந்த முறை தான் நான் வந்து ஃபுல்லாக வந்து போட்டிருக்கிறேங்க. இந்த முறை தான் அது உங்களுக்கு வேண்டிதாங்க போட்டிருக்கிறேன் அந்த முறை. ஏன்னா வீடியோ வந்து நிறைய பேர் ரசிக்கிறீங்க, தோட்டத்தை ரசிக்கிறீங்க, காயை ரசிக்கிறீங்க, பழத்தை ரசிக்கிறீங்க, ஒவ்வொருனுடைய காயையும் மென்ஷன் பண்ணி ரசிக்கிறீங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அதை படிக்கவும் பார்க்கவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால தான் சரி உங்களுக்கு வேண்டி தான் இந்த முறை வந்து நான் ரெஸ்ட்டு கொடுக்கலைங்க. இந்த மாடியை காய் போட்டு வச்சுருக்கேன். இந்த முறை நல்லா வளர்ந்துருக்கு. சொரக்காவும் சூப்பராக வளர்ந்துருக்கு, பாவக்காயும் வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி எல்லாமே நல்லா வளர்ந்துருக்குதுங்க. இந்த முறையும் அறுவடை எப்படி இருக்குதுன்றதையும் உங்களுக்கு நான் அப்படியே காட்டிட்டு வரேங்க. தொடர்ந்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் கொடுங்க. காய் பாருங்கள், பறிக்க பறிக்க எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள் அந்த கொத்தவரங்காய் பறிக்க. ஏன்னா செடி இருக்கிற இடத்துக்கும் காய் வச்சுங்கிற இதுக்கும் சம்மந்தம் இல்லாத அளவுக்கு காய் வச்சுருக்குது பாருங்கள். வாங்க அடுத்தது வந்து கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். இதுதாங்க விதைக்கு விட்ட கத்திரிக்காய், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். விதைக்கு ஒரு கத்திரிக்காய் விட்டோங்க. வாங்க பாவக்காய் ஒன்று பறிச்சுக்கலாம். அழகாக இருக்குது பாருங்கள், ஒயிட் பாகல் செருக்க இருக்குது பாருங்கள் பாவக்காய். அதுதாங்க ரொம்ப பிடிச்ச விஷயம். இங்கே ஒரு கொத்தவரங்காய் செடி இருக்குதுங்க. கொத்தவரங்காய் செடியுமே இந்த முறை நான் வந்து ஒரு 8-9 செடிக்கே போட்டு விட்டுக்கிறேங்க. இந்த முறையும் அவ்வளோ செடி இருக்குதுங்க. பார்க்கலாம் அந்த செடி எப்படி காய் கொடுக்குதுன்றதை பார்க்கணுங்க. வெயிட் பண்ணி தான் நானுமே பார்க்குறேங்க. பரவாயில்ல, பீக்கங்காய் வந்து பரவாயில்லைங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க செடியை. பீக்கங்காய் வேணால் இந்த முறை எனக்கு நல்லா கை கொடுத்துருக்குதுங்க. நல்லா காய் வச்சுருக்கு, நல்லா பிஞ்சு இறங்கியிருக்கு. பரவாயில்லைங்க. இந்த வெயில் சீசன்லேயும் பீக்கங்காய் காய் கொடுத்தது தாங்க எனக்கு ரொம்ப ஆதரவாக இருக்குது. புடலங்காய் கொஞ்சம் ஒரு கொடி தான் இருக்குது, ஆனால் பீக்கங்காய் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்குதுங்க. அதனால தாங்க அந்த கொடியிலேருந்து 2 காயை விதைக்குன்னு விட்டுட்டேங்க. புடலங்காயும் அந்த கொடியை வளர்த்தி எப்படியாவது அதில் காயை வந்து நான் வந்து விதைக்க விட்ணுங்க. அதுக்கு தான் அந்த புடலங்காய் கொடியை வளர்த்திட்டு வரேங்க.
கடையிலேருந்து விதை வாங்கி போட்டு எனக்கு ஒன்று கூட முளைக்காத போயிடுச்சுங்க. அதனால தான் சரி நம்ம செடிக்காயே நம்ம விதைக்கு எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் நடுறதுக்கு, அதாவது விதை அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால தான் கொத்தவரங்காயும் சரிங்க, புடலங்காயும் சரி, அதை இந்த முறை தான் விதை எடுத்து வைக்கணுங்க. இந்த செடியிலேருந்து தான் விதை எடுத்து வைக்கணும். ரெண்டுமே விதை இல்லைங்க. இதில் தான் நான் இப்போ விதையை உற்பத்தி பண்ணணுங்க. ஏன்னா இப்போ கரெக்டாக இருக்குங்க. இதில் விதையை உற்பத்தி பண்ணி நம்ம எடுத்து வச்சோம்னா டக்குன்னு ஜூலை மாதம் நடுறதுக்கும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. வாங்க அவரைக்காயை பறிச்சுக்கலாம். குத்து அவரைங்க இது. இது வந்து பொரியல் அவரைங்க. இது கொட்டை முத்த விட்டு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்காது. அதனால நான் கொட்டை முத்தாதே இலசா பறிக்கிறேங்க. ஒரு சில கமெண்ட்டு வந்து இலசா பறித்தாலும் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க, பீக்கங்காவை ரொம்ப இலசாவே இருக்குதுங்க அப்படின்ட்டு. எனக்கு வந்து சிஸ்டர் நான் வந்து இலசா தான் எந்த காயும் பறித்து சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்குங்க. எதுவுமே எனக்கு முத்தி சாப்பிட்டா எனக்கு பிடிக்கிறது இல்லைங்க. அதனால தான் எந்த காயுமே நான் வந்து இலசா பறித்து சாப்பிட்றதுங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டுங்க. அதனால் இப்போ நீங்கள் பிஞ்சாக பறிச்சிட்டோன்னு நினைக்க வேண்டாங்க. அது முத்திட்டு தாங்க இருந்தது. சமைச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்ததுங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டு பாவக்காய். நீங்கள் பாவக்காயும் பரவாயில்லைங்க, ஒரு அரை கிலோ பாவக்காய்க்கு நம்மளுக்கு கொடுக்குதுங்க இன்றைக்கி. வாங்க சுரக்காயை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் சுரக்காய் உங்கள்கிட்ட பிஞ்சு ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள் அறுவடை பண்ணுறேன். நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள் சுரக்காய், குண்டு சுரக்காய். இந்த மாதிரியும் ஒரு குண்டு சுரக்காய் போட்டிருக்கிறேங்க. அதே மாதிரி அந்த குட்டி லாங் சுரக்காயும் போட்டிருக்கேன். இதுலேருந்து கொடியிலேருந்து விதை எடுத்து வச்சு தான் நட்டுருக்குறேங்க. பார்க்கலாம் அது எப்படி காய் வைக்கிதுன்றதை இப்போ பார்த்தா தாங்க எனக்கே தெரியும். வாங்க இங்கே ஒரு நீர் சுரக்காய் இருக்குது பாருங்கள். இந்த ரகத்தை தாங்க ஒரு இது நட்டு வச்சுருக்கேன். சுரக்காய் பேக்கும் பார்த்திங்கன்னா 5 பேக்கு நட்டுருக்குறேங்க. 5 கொடி ஏறி இருக்குது மேலே. எல்லாமே இந்த முறை 5 6 அந்த மாதிரி இப்படி தாங்க நட்டிருக்கேன். ஏன்னா பேக் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணதுனால இத்தனை பேக் நடுறாங்க இந்த முறை. பாருங்கள் எவ்வளோ தம்பிள்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். வாங்க அறுவடை பார்க்கலாம். சுரக்காய் ஒரு சுரக்காய் 1.5 கிலோக்கே வருங்க. அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. 3 கிலோ வருங்க சுரக்காய் ரெண்டுமே. பச்சை மிளகா 4 இருக்குது. ஒரு ரோஸ் ஒன்று விட்டுருந்ததுங்க, அதையும் ஒன்று பறிச்சிட்டேன்.
பாருங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது. சூப்பரான சொரக்காங்க. நல்லா பிஞ்சாக நல்லா இலசாக இருக்குதுங்க. நம்ம மாடியில் கொடியிலே இந்த அளவுக்கு வளர்த்தி நம்ம அறுவடை பண்ணுறது ஒரு பெரிய சாதனை தாங்க நான் சொல்லிக்குவேன். ஏன்னா பூசணிக்காய் அறுவடையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சொரக்காயும் அறுவடை பண்ணியாச்சுங்க. அந்த மாதிரி மாடியில் வராதது எதுவும் இல்லை அப்படின்றத இந்த அறுவடை மூலிமா நான் உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், தக்காளி இருக்குது, கொத்தவரங்காய் அரை கிலோவுக்கு மேலே வருங்க, பாவக்காயும் அரை கிலோவுக்கு வருங்க. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை வருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.